அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். விருச்சிக லக்கினக்காரங்களுக்கு இலுப்பையடி கருப்பர் அருளாசி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்? கருப்பர் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன சார் இலுப்பையடி கருப்பர்? சந்தேகம் வருதா உங்களுக்கு? அந்த இலுப்பை மரம் அடி வேரிலிருந்து முனி இலை வரைக்கும் மருத்துவம் கொண்ட மரமாகும். இது சித்தர்களுடைய ஓலைச்சுவடியில் மருத்துவ குறிப்பில் வரலாறு இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படிப்பட்ட மரத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடியதான் கருப்பர். அந்த கருப்பருடைய பெயர் இலுப்பையடி கருப்பர். உங்களுடைய பகுதியில் இலுப்பை மரம், இலுப்பை மரத்துக்கு கீழே கருப்பசாமி இருந்தால் அவரது பேர் இலுப்பையடி கருப்பர்னு பேர் பொருத்தி வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட இலுப்பையடி கருப்பர் உங்களுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அவருடைய அருளாசியோட அந்த காரியம் வெற்றி அடைவதற்கு நீங்கள் சின்னதாக செய்யக்கூடிய பரிகாரங்கள், வழிபாட்டு முறைகள், இதை ரெண்டையுமே நீங்கள் சரியாக கடைப்பிடிச்சிட்டா போதும். அப்படி என்ன வழிபாட்டு முறைகள்? செவ்வாய்க்கிழமை அன்று அர்ச்சனை மலர்கள்னு இருக்குது. என்ன மலர்கள் அப்படின்னா சிவப்பு செம்பருத்தி, வெள்ளை செம்பருத்தி, கனகாமரம், முல்லை. நம்ம மாலையை கட்டி மாலையாக போட்டால் உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தால் அந்த இடத்துல வச்சிங்கன்னா அது விரைவில் உங்களுக்கு நிறைவேறும். ஏன் இந்த வசிய மலர்கள் அப்படின்னா, விருச்சிக லக்னக்காரங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, காதல் வசப்படுத்த வேண்டும், எங்களுடைய காதல் தூய்மைப்படுத்த வேண்டும், ஒருத்தர் ஒருத்தர் இன்னும் மன ரீதியாக நேசித்து வாழ்க்கை நல்லபடியாக அமைச்சு கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் காதல் வசிய மலர் சொல்லக்கூடிய மலர்கள் இருக்குது. அந்த மலரில் நீங்கள் முதல் மலராக என்ன எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியகாந்தி பூ, நீல காக்கராட்டை சொல்லக்கூடிய பூ, தங்க அரளிப்பூ, மஞ்ச அரளிப்பூ, மல்லிகைப்பூ, சம்மங்கி பூ. இந்த பூக்களால் நம்ம வந்து மாலை கட்டி கருப்பருக்கு போட்டால் உங்களுடைய காதல் நல்லபடியாக வெற்றி அடையுமா? நிச்சயம் அடையும். சரிங்களா? பொதுவான பலன் கருப்பரிட்ட போய் உங்களுடைய கோரிக்கை வச்சா உங்களுக்கு எப்படிப்பட்ட கோரிக்கையை அவர் நிவர்த்தி பண்ணி கொடுப்பார் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? நெய்வேத்தியம் வைக்கணும். என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்னா, பால் சார்ந்த பொருள்கள், அதுக்கப்புறம் வெண் பொங்கல், சர்க்கரை பொங்கல், மெயினாக கொலக்கட்டையை வைக்கணும். இப்படி வச்சால் குடும்பத்தில் அண்ணன் தம்பி பிரச்சனை, மாமன் மச்சனை பிரச்சனை, மனைவி கணவனுக்கு பிரச்சனை, மாமனா மாமியாருக்கு பிரச்சனை, தாய்க்கும் மகனுக்கும் பிரச்சனை, மகளுக்கும் அம்மாவுக்கு பிரச்சனை, மகளுக்கும் அப்பாவுக்கு பிரச்சனை, இப்படி குடும்ப ரீதியாக குடும்ப சரீர ரீதியாக பிரச்சனை வருதா முதல்ல அதை நிவர்த்தி பண்ணி வைப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த விருச்சிக லக்னக்காரர்களுக்கு மர்மம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். இரவு நேரத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு வகையான ஒரு காற்று கருப்பு பில்லி சுனியம் சொல்லுவாங்களா, அந்த மாரி நம்ம உடம்புல ஏதாச்சும் தாக்கம் இருந்துச்சுன்னால் உடல் ரீதியாக அடிவை சம்பந்தமான பிரச்சனைகள், கிரகங்களுடைய காரகத்துவத்துக்கும் இந்த இலுப்பையடி கருப்பரையிட்ட மலர்களாலும் நெய்வேத்தியத்தாலும் உங்கள் அருகாமனையில் இருக்கக்கூடிய இலுப்பை மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய கருப்பர் இருக்கிறாங்களா ஃபஸ்ட்டு பாருங்கள். ஏன்னா கூகுளை சர்ச் பண்ணி பாருங்கள், இலுப்பையடி கருப்பர் எங்கேயா இருக்காங்கன்னு பாருங்கள். இருந்தாங்கனால் நான் சொன்ன மாரி செவ்வாய்க்கிழமைக்கு நீங்கள் பாதிக்கப்பட்ட சம்மந்தப்பட்ட நபரை கூட்டிகிட்டு போய் முதல்ல வந்து பணம் மந்திரிச்சு தண்ணியை தெளிக்க சொல்லிவிட்டு அங்கே வந்து மலர்களால் வந்து அர்ச்சனை பண்ணி அதை நெய்வேத்தியத்தை பண்ணி அவங்களுக்கு பிரசாதத்தை கொடுத்து தொடர்ந்து ஒம்பது வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமைக்கு இதை செய்து பாருங்கள். விரைவில் தீர்வு காணக்கூடிய வாய்ப்பினை உண்டானா நிச்சயம் உண்டாகும். நீங்கள் சொன்னீங்க நான் ஒரு முறை போனேன் செஞ்சேன் தீரலையே அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒம்பது வாரம் ஆச்சுங்களா, இந்த ஒம்பது வாரம் விடாமல் அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க, பிரச்சனை முடியும். இல்லை சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எங்கள் வீட்டில் வந்து பேய் பிசாசு பில்லி சூனியம் ஏவல் எதுவுமே இல்லை, ஆனால் குடும்ப ரீதியாக பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒரு முறை அந்த தெய்வத்திட்ட போய் கோரிக்கை வச்சுட்டாவே போதும். தொடர்ந்து ஒம்பது வாரம் உங்களால் போக முடியல, பயணங்கள்லாம் லாங்காக இருக்குது, என் என் ஊர் வந்து லாங்காக இருக்குது, ஆனால் அது சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டேன் அப்படின்னா உங்களுடைய அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஸ்தபதிகிட்ட கொடுத்துருங்க. நீங்கள் போகாட்டினாலும் கரெக்டாக அந்த வாரம் உங்களுக்கு டான்னு மணி அடிக்காம ஃபோன் பண்ணுவாங்க. அம்மா நீங்கள் வந்தீங்க, ஒரு தடவை அர்ச்சனை பண்ணிட்டேன், அடுத்த வாரம் வருது அப்படின்னு முதல் நாளே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதுக்குண்டான தொகையை மட்டும் நீங்கள் அவங்க போட்டு விடுங்க. உங்கள் சார்பாக அவங்க வந்து உங்கள் பேர், நாள், நட்சத்திரம், கிழமை, ஜாதகத்தோடைய பிரிண்ட் அவுப்பு எல்லாம் எடுத்து அந்த தெய்வத்திட்ட வச்சு, ஐயா உங்களுக்கு இந்த மாதிரி குறை, இந்த குறையை நீங்கள் நிவர்த்தி பண்ணிவிடு அப்படின்ட்டு தொடர்ந்து ஒன்பது வாரம் அவங்க உங்களுக்கோசம் செய்வாங்க. செய்ய செய்ய என்ன பண்ணுவோம், உங்களுடைய பிரச்சனை சால்வ் ஆகிட்டே வரும். அது கண் கூட நீங்கள் பார்க்கலாம். ஒரு முறை நீங்கள் அந்த ஸ்தலத்துக்கு போங்க, போயிட்டு வழிபட்டு நான் சொன்ன மாரி நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, நிச்சயம் மாறுதல் ஏற்படும் பாருங்கள். இது பொதுவான பிரச்சனை உள்ளவங்களுக்கு. அதுவே பில்லி சூனியம் காத்து கருப்பு எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து ஒம்பது வாரம் அந்த ஸ்தலத்துக்கு போகணும்னா போய் தான் ஆகணும். அங்கே மூலிகை கலந்த தண்ணியை வந்து உங்கள் முகத்தை அடிச்சாங்கன்னா அடிச்சு தான் தீரணும். அப்போ தான் அதுலேருந்து விடப்பட முடியும். இதை மறந்துடாதீங்க. இந்த விருச்சிக லக்னக்காரங்க மட்டும் அது மட்டும் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஒரு செஞ்சு பாருங்கள், உண்மையே புரியும் உங்களுக்கு. உங்களுடைய வாழ்க்கை மலரட்டும், மலரட்டும், மலரட்டும். இனிதொரு நிகழ்ச்சியை சந்திக்க வரை உங்களை எனது விடைபெறுவது ராஜேஷ்குமார். நன்றி, வணக்கம்.